வணக்கம் நண்பர்களே, இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். சிறுகதை, நாவல், கவிதை, நவீன கவிதை அப்படின்னு பலதரப்பட்ட புத்தகங்களையும் பலதரப்பட்ட எழுத்தாளரையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னா இரா நாகசாமி. அவர் எழுதின சொல் மாலை அப்படிங்கிற இந்த கட்டுரை தொகுப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது தமிழ் ஆர்ட்ஸ் அகாடமியின் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, இரா நாகசாமி சிறந்த கல்வெட்டு ஆய்வாளர், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர். தமிழ்நாடு தொல்பொருள் ஆராய்ச்சி கழகத்துடைய இயக்குநராக கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்தவர். அந்த அனுபவத்தில் நிறைய கோயில்களில் நிறைய சிற்பங்களையும் தொல்லியல் சான்றுகளையும் எடுத்து இந்த கட்டுரை தொகுப்பை வெளியிட்டிருக்காரு. நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். சேக்கிழார் சம்பந்தமாகவும் பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதே போல் இந்திய விமானப்படையிலும் சிறிது காலம் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, விமானத்தில் ஏற்படக்கூடிய கோளாறுகளையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் இவருக்கு இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இவர் தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், ஆங்கிலம் இப்படி ஒரு 4-5 மொழிகளில் புலமை பெற்றவர் அப்படிங்கிறாங்க. நிறைய புத்தகங்களையும் எழுதியிருக்காரு. சரி, இரா நாகசாமி மேலே ஒரு பெரிய விமர்சனம் உண்டு. என்ன விமர்சனம் அப்படின்னா, சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிச்சவர் அப்படிங்கிறாங்க. அது மட்டுமல்ல, இவருடைய ஒரு புத்தகம் பெரிய சர்ச்சையை கிளப்பினது. திருக்குறள் வேதங்களிலிருந்து அப்படியே எடுத்தாளப்பட்ட புத்தகம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளானார். அது மட்டுமல்ல, சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மாதிரி புத்தகங்கள் கூட சமஸ்கிருத ஆக்கத்திலிருந்து அப்படியே கொண்டு வரப்பட்டதான் அப்படின்னு சொல்லி தமிழும் சற்று இறக்கி சொன்னார் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்களுக்கு உட்பட்டவர். ஆனால் அதையும் தாண்டி, அந்த விமர்சனங்களையும் தாண்டி தொல்லியல் துறையில் மிகப்பெரிய சாதனை படைத்தவர். இந்த புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். 1-2 விஷயங்கள் சொல்வதன் மூலமாக இவர் அறிமுகப்படுத்துறேன். ஒன்று, வேதாரண்யத்துக்கு போகிறார். வேதாரண்யத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வேதபுரீஸ்வரர், வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு அந்த சிவபெருமானுக்கு பேர். அங்கே அப்பர் பெருமானும் சம்பந்தரும் போகிறாங்க. அப்பர் பெருமான் போகிறதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே அந்த வேதாரண்யேஸ்வரில் வேதங்களை சொல்லி முன்னாடி உள்ள கதவை பூட்டி வச்சுறாங்க. அதனால் அங்குள்ள சிவாச்சாரியர்களை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, முன் வாசல் வழியாக போகாமல் சைடில் உள்ள பக்கத்தில் உள்ள வாசல் வழியாக உள்ளே போய் பூஜை பண்ணிட்டு வெளியே வர்றாங்க. பொதுமக்களும் பக்தர்களும் அப்படி தான் போயிட்டு வராங்க. இது ரொம்ப ஆண்டுகளாக நடந்துகிட்டே இருக்குது. இப்படி இருக்கும்போது அப்பர் பெருமானும் சம்பந்தரும் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது சம்பந்தர் சொல்கிறாரு, சம்பந்தர் வந்து ரொம்ப இளையவர், சின்ன பையன். அப்பர் பெருமான் வயசில் மூத்தவர், கிட்டத்தட்ட மகன் வயது சம்பந்தருக்கு, அப்பா வயசு அப்பருக்கு. அப்போ சம்பந்தர் சொல்கிறாரு, இந்த கதவை திறக்கிறதுக்காக நீங்கள் பதிகம் பாடுங்க அப்படிங்கிறார். உடனே அப்பர் பெருமான் நினைச்சாருன்னா, தேவார பதிகம் ஒரு 10 பதிகம் பாடுறார். 11வது பதிகம் திருக்காப்பு படிக்கும்போது கதவு டக்குன்னு திறந்துருது. திறந்த உடனே எல்லாரும் உள்ளே போகிறாங்க, தெய்வத்தை வழிபடுறாங்க. வழிபட்டு சம்பந்தரும் அப்பரும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்தவொடனே அப்பர் சொல்கிறார் சம்பந்தரை பார்த்து, நீங்கள் ஒரு பதிகம் பாடுங்க, நீங்கள் பதிகம் பாடுங்க, அந்த கதவு மூடட்டும், பழையபடி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாரு. சம்பந்தர் ஒரு பதிகம் பாடுறாரு, கதவு டக்குன்னு மூடிடுது.
வாரியார் சுவாமிகள் சொல்வார், ஏன் அப்பர் பெருமான் 10 பதிகம் பாடின பின்னாடி தான் கதவை திறந்தது, ஆனால் சம்பந்தர் ஒரு பதிகம் பாடினோடனே கதவு மூடிடுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு வாரியார் சுவாமிகள் சொன்னாரா, ஒரு ஒன்றும் இல்லை, சிவபெருமான் அப்பருடைய தமிழை கேட்கறதுக்காக ரொம்ப நேரம் காத்திருந்தாராம். படிக்கட்டும் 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 காத்திருந்தாராம். 10 பதிகம் வரைக்கும் கேட்டவுடனே தமிழ் அவ்வளவு இனிமையாக இருக்குது. அதனால 10 பதிகம் வரைக்கும் கேட்டுட்டு 11வது பதிகம் வரும்போது தான் கதவை திறக்கிறாரு. சரி, சம்பந்தர் ஒரு பதிகம் தானே பாடுறாரு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒன்றுமில்ல, சம்பந்தர் சின்ன பிள்ளை, அப்போ தான் குழந்தை ரொம்ப நேரம் நின்று பாட்டு படித்தா தொண்டை வலிக்குமேன்னு சொல்லி சிவபெருமானுடைய இடப்பக்கமான உமையவள் வந்து என்ன சொல்லிட்டா அப்படின்னா, குழந்தை ரொம்ப கத்தக்கூடாது, தொண்டை சிக்கிக்கிடும் அப்படின்னு சொல்லி உடனடியாக திறந்ததா அவர் சொல்வார். அந்த அளவில் வேதாரண்யத்தில் அந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த தலைப்பே அதான் சொல்மாலை, அப்பர் பெருமான் பாடின சொல்மாலை பாடும் குயிலினங்கால் அப்படிங்கிற அந்த பதிகத்துடைய முதல் வரியை தான் இதில் வச்சிருக்காரு. இதில் அது மட்டும் இல்லை, ஒரு செய்தி சொல்கிறார். 1600களில் தமிழகம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி டேனிஷ்காரர் ஒரு குறிப்பு எழுதியிருக்காரு. அந்த குறிப்பை அப்படியே கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, 1620 தஞ்சாவூர் மன்னர் விஜய ரகுநாத நாயக்கர் அவர் என்ன செய்றாருன்னா, டென்மார்க் மன்னரோட ஒப்பந்தம் போறார். என்ன ஒப்பந்தம் போறார் அப்படின்னா, டேனிஷ்காரர்கள் இங்கே வந்து தரங்கம்பாடியில் கோட்டை கட்டி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. அதனால என்ன செய்றாங்க அப்படின்னா, அங்கேருந்து இங்கே வந்து கோட்டை கட்டி அவங்க என்ன செய்றாங்கன்னா பாதுகாப்பு இருந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அப்படி டென்மார்க்கிலிருந்து இங்கே வந்த ஒரு படை தளபதி, அவனுக்கு வேலை என்ன அப்படின்னா பீரங்கியை பாதுகாக்கிறது, பீரங்கி பாதுகாவலர். அவன் என்ன செய்யறான்னா அங்கேருந்து தரங்கம்பாடிக்கு வரான். ஜான் ஓலப்சன் அப்படின்னு அவன் பேர். அவர் என்ன செய்றார் அப்படின்னா, தான் கண்ட காட்சியை அப்படியே நேர்முக வர்ணனை மாதிரி எழுதியிருக்காரு. அதை அப்படியே கொடுக்குறாரு நாகசாமி. 1623 அந்த ஓலப்சன் என்ன செய்றாருன்னா, தரங்கம்பாடி கோட்டையின் மீது பீரங்கியை பாதுகாக்க நின்றுகிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் தூரத்தில் பார்த்தேன், அன்று விழாக்கோலம் பூண்டிருந்தது தரங்கம்பாடி. விழாக்கோலம் பூண்டு எப்படி பூண்டிருந்தது, தூரத்தில் தெரிந்த அந்த கோயிலை சுற்றி மதில் இருக்கு, அங்கே வான வேடிக்கையெல்லாம் காட்டுறாங்க எல்லாரும். அப்படி காட்டும் போது ஊர்வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஊர்வலமாக வரும்போது என்ன செய்றாரு அப்படின்னா, இவர் பார்க்குறாரு, சரி நம்மளும் போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இந்த ஓலசன் போய் பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, இவர்கள் நிறைய சிற்பங்கள் இருக்குது, தெய்வத்துடைய சிலைகளை எடுத்துட்டு ஊர்வலமாக போகிறாங்க. ஊர்வலமாக போகும்போது அவ்வளவு ஆடி பாடி உற்சாகத்தோடு இருக்காங்க. நமக்கு பகலில் தான் கொண்டாட்டம் இருக்கும், இவர்களுக்கு இரவில் தான் கொண்டாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அது மட்டுமல்ல, இவர்கள் எவ்வளவு சட்டம் ஒழுங்கு இருக்குது அப்படின்னா யாரும் யாரையும் அடிக்கலை, கரெக்டாக சரியாக போய்கிட்டே இருக்கு அந்த ஊர்வலம் வந்து. அது மட்டுமல்ல, இவர்கள் குடிப்பவர்களை பார்த்து காரி உமிழ்கிறார்கள், இவன் உடம்புல பேய் பிடிச்சிச்சோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு குடிகாரர்களை கண்டால் இவர்கள் வெறுத்து ஒதுக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இது 1620களில் தமிழ்நாடு எப்படி இருந்தது அப்படிங்கிற சின்ன வரைபடம் மட்டும்தான். அது மட்டுமல்ல, டேனிஷ்காரர்களுடைய கோட்டையை கட்டினது அவர் சொல்கிறாரு, எங்களுடைய வரைபட கலைஞர்கள் கொடுத்த அந்த வரைபடத்தை வச்சு இங்கே உள்ள கொத்தனார்களும் பணியாளர்களும் சேர்ந்து தான் அந்த கோட்டையை கட்டினாங்க, அவ்வளவு அற்புதமாக கட்டியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இங்கே உள்ள தேவாலயத்தை கட்டினதும் இங்கே உள்ள பணியாளர்களாம். நம்மை விட, நம்ம டேனிஷ்காரர்களை விட இங்கே உள்ள கட்டடக்கலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப திறமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்கிறத நாகசாமி இந்த புத்தகத்தில் பதிவு செஞ்சுருக்காரு. நிறைய அதே மாதிரி கல்வெட்டுக்களை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, நிறைய தேடி நாங்கள் போனோம், ஒவ்வொரு இடத்துக்காக போய் தான் கண்டுபிடிச்சோம். சில சிலைகள் லண்டன் வரைக்கும் கடத்தப்பட்டிருக்கு. இங்கேருந்து சிலையை கடத்தி லண்டன் போயிருக்காங்க. நாகசாமி அங்கே போய் என்ன செஞ்சிருக்காருன்னா சாட்சி சொல்லி அந்த சிலைகளை மீட்டு கொண்டு வந்தா அவர் பதிவு பண்ணியிருக்காரு. குடவாயில் பாலசுப்ரமணியம், இரா நாகசாமி இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரிய பொக்கிஷம் சொல்லலாம். என்ன அப்படின்னா, தொல்லியல் சான்றுகளை எடுத்து நமக்கு புத்தகமாக கொடுத்தவங்க. ஏன் அப்படின்னா பல கல்வெட்டுகள் வட்டெழுத்துக்கள் இருக்கும். நீங்கள் இன்றைக்கும் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அது தமிழ் தான், ஆனால் வட்டெழுத்து நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது. அவங்க போய் தான் அதை படியெடுத்து என்னென்ன சொல்லியிருக்காங்க, ராஜராஜன் கோயிலில் பெரிய கோயிலில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொன்னவங்க இவங்க தான். அந்த வகையில் சொல் மாலை அப்படிங்கிற அந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். வாங்கி வாசியுங்கள், படியுங்கள். நன்றி, வணக்கம்.